அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். எழுத்துலக பிரம்மா அப்படின்னு சொல்லக்கூடிய jeyakandhan அவர்களுடைய சிறுகதையை தான் இந்த வாரம் முழுவதும் கேட்டுட்டு இருக்கோம். ஜெயகாந்தனுடைய எழுத்துக்கள் வாசிக்க மட்டுமல்ல, ரசிச்சு அதை பத்தி பேசுவதற்கும் கதையா சொல்வதற்கும் ரொம்ப அழகான அனுபவங்களாக இருக்கும். ஒரு சிறுகதையில ஜெயகாந்தன் அவர்கள் குறிப்பிட்டிருப்பாரு, அழகு அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம். நீங்க எதை அழகு அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா எதை பத்தி நம்ம நினைக்கும் போது நமக்கு அது ரொம்ப சுகமா இருக்கோ அந்த பொருள் கண்டிப்பா அழகாகத்தான் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாரு. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு விளக்கம் இல்லைங்களா? அதே மாதிரி இன்னொரு இடத்துல எது தவறு அப்படின்ற கேள்விக்கு ஒரு நாவல்ல கொடுத்திருப்பாரு, உன்னை போல் ஒருவன் அப்படின்ற நாவல்ல. எதெல்லாம் நாம யாருக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்லி மறைஞ்சு ஒளிஞ்சு செய்யறோமோ அது எல்லாமே தவறுதான் அப்படின்னு. எவ்வளவு ஒரு அற்புதமான விளக்கம். இரண்டே அடியில எது தவறு அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இதை படிக்கும்போது நமக்கு வாழ்தலுக்கான ஒரு அறத்தை ரொம்ப அழகாகவே தன்னுடைய கதைகளின் வாயிலாக சொல்லியிருப்பாரு. அதுவும் ஒரு வீடு ஒரு மனிதன் ஒரு உலகத்துல வரக்கூடிய ஹென்றி கதாபாத்திரம், அப்படியான ஒரு மனிதரை நாம சந்தித்து விட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். அப்படி ஜெயகாந்தனுடைய சிறுகதைகள் நிறைய கதைகள் நம்மளை ஈர்த்திருக்கும். அப்படியான ஒரு கதை இரண்டு குழந்தைகள் அப்படின்ற கதை. அந்த கதை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே 2 அடுக்கு 3 அடுக்கு கட்டடங்களாக தான் நிறைஞ்சு இருக்குமா. ஏன்னா அந்த தெருவில் வசிக்கிறவங்க பெரிய பெரிய உத்தியோகம் பார்க்குறவங்க, டாக்டர்கள், வக்கீல்கள், இப்படி இவங்க தான் நிறைஞ்சிருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொட்டகை இருக்குமா. அந்த கொட்டகையில் சில வீடுகளில் மாடு, காளை இது மாதிரி எல்லாம் வளர்த்திட்டு இருப்பாங்க. சில வீடுகளில் கார்கள் நிறுத்தியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு வசதி வாய்ந்தவர்கள் வாழ்கிற தெரு அது. அந்த தெருவுக்கு தான் சிவப்பியும் அவளுடைய மகன் கோணையாவும் வர்றாங்க. முதல்ல எல்லாரோட வீட்டு திண்ணையிலும் அவ தங்கி பார்க்கறா. யாருமே அவளை அனுமதி தரல. அவ வீட்டில் இருக்க திண்ணையில இருக்க கூட அனுமதி தரல, விரட்டி விட்டுறாங்க. ரிட்டையர்ட் சப் ரெஜிஸ்டர் சுப்பையரோட மனைவி மட்டும்தான் என்ன பண்றாங்க, ஒரு குழந்தையோட நிராதரவா வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாட்டு கொட்டகையில தங்கிக்கிறதுக்கு அனுமதி தர்றாங்க. அவங்க அனுமதி தந்ததுக்கு அப்புறம் இப்ப சிவப்பிக்கும் அவளோட குழந்தைக்கும் மழையோ குளிரோ இல்லை வெயிலோ எல்லாத்துக்கும் ஒரு அரணா அந்த மாட்டு கொட்டகை இருக்கு. தினசரி அந்த மாட்டு கொட்டகையை சுத்தம் செய்வா. இரவானா குழந்தைய அவளும் அங்க தங்கிக்குவாங்க. அவளே சுத்தம் பண்ணி இருந்துக்கிறா, அவகிட்ட போய் என்ன காசு கேட்கறது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எதுவும் கேட்க மாட்டாங்க. பகல் பொழுதெல்லாம் இடுப்புல பிள்ளைய சுமந்துகிட்டே அந்த தெருவோட கடைசியில் இருக்கிற ஒரு விறகு கடையில வேலை பார்த்துட்டு இருப்பா. ஏதாவது விறகு சுமக்கணும் அப்படின்னா இடுப்புல வச்சிருக்கிற பிள்ளைய கீழே இறக்கி விட்டுட்டு அவன் கையில காலனாவுக்கு ஒரு முறுக்கு வாங்கி கொடுத்துட்டு இங்கேயே மரத்தடியில உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேகமா சுமையை தூக்கிட்டு ஓடுவா.
அதை இறக்கி வச்சுட்டு ஒரே நொடியில ஓட்டமா திரும்பி வருவா. சோனையாவும் புத்திசாலித்தனமா அம்மா வர்ற வழியை பார்த்துக்கிட்டே இருப்பான். அது வரைக்கும் முறுக்க கடிக்கவே மாட்டான். அம்மாவை பார்த்ததும் அவனுக்கு ஒரு சிரிப்பு முகத்துல மலரும் பாருங்க. அந்த சிரிப்பை பார்த்த உடனே இன்னும் வேகமா அவ ஓடி வந்து பிள்ளைய அப்படியே தூக்கி கட்டி அணைச்சு ஒரு முத்தம் கொடுப்பான். அந்த கொஞ்ச நேர பிரிவை கூட அந்த தாயுள்ளம் தாங்காது அப்படிங்கிற மாதிரி அந்த தவிப்பு இருக்குமா. அப்புறம் அந்த கையில இருக்க முறுக்க அம்மாவோட வாயில வைப்பான். அவ கொஞ்சமா கடிச்சு அதை எடுத்து அவன் வாயில வச்சு, ஐயா நீ தின்னுடா அப்படின்னு சொன்ன பின்னாடிதான் அந்த முறுக்க திம்பா. விறகு சுமை இல்லாத நேரத்துல கடத்தெருவுல போய் எல்லா கடைகள்லயும் தானியங்களை புடைச்சு கொடுத்துட்டு வருவா. மாலை நேரத்துல அந்த தெருவோட இன்னொரு மூலையில இருக்க மரத்தடியில 3 கற்களை சேர்த்து அடுப்பு கூட்டி அதுல சோறு சமைச்சு அவளும் சாப்பிட்டு பையனுக்கும் ஊட்டி விடுவா. அதுக்கு பின்னாடி மாட்டு கொட்டகையில வைக்கோல் பரப்பி அங்கதான் 2 பேரும் தூங்குவாங்க. அந்த தெருவில் இருக்க எல்லா வீட்டுக்காரங்களுக்கும் இவ வேலை செஞ்சு கொடுப்பா. அதுல சுப்பையர் வீட்டுக்காரங்களுக்கு நிறையவே செஞ்சு கொடுப்பா. அதுக்காக இவ கூலியா ஒரு காசு கூட வாங்க மாட்டா. சுப்பையர் வீட்டுல அவங்க மனைவி ஏதாவது மிஞ்சிச்சு அப்படின்னா கறி குழம்பு வகையறா சோறு இது எல்லாத்தையுமே இவளுக்கு தான் கொடுப்பாங்க. ஆனாலும் இவளா அந்த வீட்டுல கேட்டு வாங்குறது என்னன்னா, மத்தியான நேரத்துல சோறு வடிச்ச கஞ்சி மட்டும் ஒரு குவளையில வாங்கி சாப்பிடுவா. அந்த கஞ்சியில அவளுக்கு அவ்வளவு இஷ்டம். ஒரு அபரிதமான சுவை அவளுக்கு தெரியும். ஏன்னா சுப்பையர் வீட்டுக்கு கிராமத்திலிருந்து நெல் வருது, நல்லா நல்ல வீட்டரிசி. அந்த பச்சரிசி கஞ்சி அப்படியே கம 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 கமன்னு மணக்குமா. அவளுக்கு அதை குடிக்க குடிக்க அப்படியே தேன் மாதிரி இனிக்கும். எந்த வேலை எப்படி போனாலும் சரி, சரியா 11 மணிக்கு டான்னு ஐயர் வீட்டு வாசப்படியில அந்த தகர குவளையோட இடுப்புல புள்ளையோட அங்க வந்து நின்றுவா. சுப்பையர் திண்ணையருகில ஈசி சேர்ல சாஞ்சு உக்காந்துட்டு இருக்காரு. கையில விசிறி லேசா அசைச்சிட்டு இருக்கு. திண்ணையில அந்த தகர குவளை பட்டதும் ஒரு சத்தம் எழும்புது. அதை கேட்டது ஐயர் நிமிந்து பார்த்துட்டு, அடியே உன் ஸ்வீகாரம் வந்திருக்கா பாரு அப்படின்னு மனைவியை கூப்பிட்டு சொல்றாரு. நம்ம சுப்ப ஐயருக்கோ சிவப்பிய பார்த்தா கொஞ்சம் கூட பிடிக்காது. ஏன்னா மனைவிக்கு இவளை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனாலயே இவர் வெறுக்கிறாரு. தன்னோட வெறுப்பை எப்படியெல்லாம் காட்டணுமோ காட்டுவாரு. என்னடா பயலே, வயசு நாளாகுதோன்னோ இன்னும் என்ன ஆகி இடுப்பு விட்டு இறங்க மாட்டேங்கிற, நீயும் போய் விறகு தூக்குறது தானே, எப்ப பார்த்தாலும் இடுப்புல சவாரி தான், நாளைக்கு நடந்து வரலன்னு வச்சுக்கோங்க என்ன செய்யறேன் பாரு அப்படின்னு வேடிக்கை பேசுற மாதிரி தன்னோட வெறுப்பை அந்த குழந்தை மீதும் காட்டுவா. ஆனா சிவப்பிக்கோ ஐயரு தம் புள்ளைய கொஞ்சுறாருன்னு அவளுக்கு அப்படியே மிதமிஞ்சிய சந்தோஷமாயிரும். அதுக்குள்ள சுப்பையரோட மனைவி வீட்டுக்குள்ள இருந்து கஞ்சியில உப்பை போட்டு கலக்கி கொண்டு வராங்க. திண்ணையோரமா ஒதுங்கி கொஞ்சம் எட்டி நின்னுகிட்டே புடவைய சேர்த்து புடிச்சுக்கிட்டு சிவப்பி கையிலேந்தி இருக்கிற அந்த தகர குவளையில கஞ்சியை வார்க்கும்போது ஈசி சேர்ல உட்காந்துருக்க சுப்பையர் நிமிந்து கூர்ந்து பாக்குறாரு.
கஞ்சியிலிருந்து ஒரு பருக்க விழுவது தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் ஐயர் பேசுகிற பேச்சு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த அம்மா அவங்க வீட்டில் கஞ்சி தண்ணிக்கு இல்லாமல் வக்கு இல்லாமல் இருந்த மாதிரியும், இவர் ராஜா பரம்பரை மாதிரியும், இங்கே வந்து அவர் சொத்தையெல்லாம் இந்த அம்மா தான் இப்படி வீண் பண்ணுற மாதிரியும் வள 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 வளன்னு திட்டி எடுத்துருவாரு. என்னடி அது லொடக்குன்னு கொட்டுது அப்படின்னு புருவத்தை உயர்த்தி கேட்டார். அந்த அம்மாக்கா எரிச்சல் பத்திக்கிட்டு வருது. காட்டுடி, ஐயர்கிட்ட கொண்டு போய் காட்டு, நல்லா கையை விட்டு தொலாவி பாருங்க, இந்த ஆத்து சொத்தெல்லாம் கொண்டு போய் நான் தான் கொட்டிட்டேன்னு இவர் துப்பு கண்டுபிடிக்கிறாராம் துப்பு அப்படின்னு இறஞ்சி சத்தம் போட்டுட்டு உள்ள போறா. ஒன்றும் இல்லை சாமி, இரு கஞ்சி ஆட அப்படின்னு அதை விரலால் எடுத்து காட்டி தூக்கி எறிகிறா சிவப்பி. அடி அசடி அசடி, அதை ஏண்டி எரிஞ்ச, அதுலதான் வைட்டமின் பி இருக்கோன்னோ, எனக்கு அதெல்லாம் வாணா சாமி அப்படின்னு கஞ்சி குவளையோட சிவப்பி நகுந்து போறா. ஐயர் வந்து சொல்றாரு, கஞ்சி தண்ணியை குடிச்சிட்டு என்ன தெம்பா இருக்கா, அதுலதான் சத்தெல்லாம் இருக்கு அப்படின்னு முனகிட்டு சத்தமா, அடியே இனி சோத்த வடிக்காத, நல்லா பொங்கி போடு, அதுலதான் சத்தெல்லாம் இருக்கு, உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்றாரு. ஆமா ஆமா, இப்ப இருக்கிற சத்தே போதும் போதும் அப்படின்னு சலிச்சுக்கிட்டு அந்த அம்மா உள்ள போவாங்க. அந்த அம்மா எவ்வளவு முறை சலிச்சுக்கிட்டாலும் ஐயருக்கு செவப்பிய பார்க்கும் போதெல்லாம் தம் வீட்டு சத்தெல்லாம் தான் கஞ்சி தண்ணீர்ல தான் இருக்குது, அதை குடிச்சுதான் அவ அப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி நினைப்பார். இந்த சிவப்பி ராமநாதபுரம் ஜில்லாவிலிருந்து பஞ்சம் பொழைக்கிறதுக்காக மதுரை வந்தவ. பேரளவுல தான் சிகப்பி, ஆனா நல்ல கரிய ஆகிருதியான ஆரோக்கியமும் திடமான உடற்கட்டு உடையவ. பஞ்சத்தில் அடிபட்டு தான் இந்த நகரத்துக்கு பொழைக்கிறதுக்காக வந்திருக்கா. இங்க வந்து பொழைச்சு கொடுக்கறது, கூலிக்கு விறகு சுமக்கிறதுன்னு சொல்லி இவ தன்னோட வயிற்றுக்கும் தன்னுடைய பிள்ளை வயிற்றுக்காகவும் வேலை செஞ்சுட்டு இருக்கா. எங்க போனாலும் இடுப்புல குழந்தைய வச்சுக்கிட்டு இவ வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. அவளுக்கு அந்த குழந்தைய பார்க்கும் போதெல்லாம் தன்னுடைய கணவன் கருப்பையா தேவனுடைய சிரிப்பும் அவனுடைய சாயலும் தெரியும் பொழுது அவளுக்கு எப்ப தன்னுடைய கணவன் திரும்பி வருவான் அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அவனும் பஞ்சம் பிழைக்கிறதுக்காக கண் தெரியாத ஒரு ஜில்லாக்கு போய் 6 மாசமாகியும் இன்னும் திரும்பி வரல. இப்படியே நாட்கள் போயிட்டே இருக்குது. அன்னைக்கு வந்து ஐயர் வீட்டில் ஒரு விசேஷம். அன்னைக்கு ஐயருக்கு பிறந்த தினம். வீட்டில் விசேஷம் இல்லாதனால விருந்தினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. வந்தவங்களுக்கெல்லாம் பந்தி நடந்துட்டு இருக்குது. அதனால எப்பயும் 11 மணிக்கு கஞ்சி கிடைக்கிற சிவப்பி கிடைக்கும். அன்னைக்கு கஞ்சிக்காக காத்துக்கிட்டு இருக்கா. பிள்ளையோ பசியால துடிக்குது. அவனுக்கு அங்க இங்கன்னு பராக்கு காட்டி பேசி சிரிச்சு இவளும் விளையாடிட்டு இருக்கா. அங்க கொட்டகை ஓரத்துல இருக்கிற மரநெல்ல குழந்தைய வச்சுக்கிட்டு உக்காந்துருக்கா.
உடனே ஐயா எங்களே பேச்ச மாத்துறதுக்காக கேட்குறா. ஐயா போயிட்டாரு, எப்பல வருங்க ஐயா அப்படின்னு கேட்டு போய் நின்றுட்டு உடனே குழந்தை தெருவில் போய் நின்று ரெண்டு பக்கம் மாறி மாறி பார்த்து ஆத்தா ஐயா ம் அப்படின்னு கையை விரிச்சு ஏமாத்தம் சோர்வா சொல்லுவானா. ஐயா நாளைக்கு வந்துருண்டா, வர்றப்போ உனக்கு முட்டாயி முறுக்கு புதுச்சட்டை எல்லாம் கொண்டாந்து வந்து கொடுத்து அப்புறம் நாம் நம்ம ஊருக்கே போய் நம்ம வீட்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அவளுடைய குரல்லாம் தழுதழுக்குது. கண்ணில் அப்படியே கண்ணீர் துளி எட்டி பார்க்குது. மகனோட முகத்துல முத்தம் கொடுக்கும்போது அவன் முகத்திலேயே அவ கண் இருக்க கண்ணீரை தொடச்சிக்கிறா. இந்த நேரத்துல ஐயர் வீட்டு வாசல்ல இலை வந்து தொப் தொப்புன்னு விழுகிற சத்தம் கேட்குது. அதை பார்த்த உடனே குழந்தைக்கு பயங்கரமா பசியாகுது. ஆத்தா கஞ்சி கஞ்சி அப்படின்னு குழந்தை பறக்கிறான். மகனை தூக்கி இடுப்புல வச்சுக்கிட்டு கையில அந்த தகர குவளையோட போய் சிகப்பு நிற்கிறா. அப்பதான் சுப்பையர் நல்லா சாப்பிட்டுட்டு அப்படின்னு ஏப்ப விட்டு வெத்தலையை போட்டுக்கிட்டு திண்ணையருக வந்து அவரோட ஈசி சேர்ல வழக்கம் போல சாஞ்சு உக்காடுறாரு. என்ன சேப்பி அப்படிங்கிறாரு. இன்னைக்கு விசேஷங்களா சாமி அப்படின்னு அவள் சாதாரணமா கேட்குறா. என்னத்த விசேஷம் போ, ஊர்ல இருந்து பொண்ணு வந்திருக்காளோன்னோ அதுதான் அப்படின்னா இவளுக்கு ஏதாவது தரணுமோ என்னமோன்னு பயத்துல அவர் பூசி மொழுகிறாரு. உள்ளிருந்து அம்மாவோட குரல் கேக்குது. யாரது சேப்பியா? ஆமாங்கம்மா, சித்த சந்து வழியா கொல்லப்புற வாயேண்டி, ஒன்னை தான் நினைஞ்சிட்டே இருந்தேன். தொட்டில ரெண்டு வாளி ஜலம் சேர்ந்து நிரப்புடி, சாப்பிட்டவாளுக்கு கையளம்ப கூட ஜலம் இல்லை, சீக்கிரம் வாடி அப்படின்னு அந்த அம்மாவோட குரல் கேட்டதையும் இடுப்புல இருக்கிற குழந்தைய அவ கீழே இறக்கி விட்டுட்டு போறா. இவரு இடுப்புல இறங்காம உசுர வாங்குற அந்த சனியன் அதை இறக்கி விட்டுட்டு தான் போ அப்படிங்கிறாரு. குழந்தைய இறக்கி மரநிழல்ல உட்கார வச்சுக்கிட்டு, ஆத்தா போய் கொஞ்சம் தண்ணி இறைச்சி ஊத்திட்டு வரேன், நீ அழுவாம எங்கேயே இருக்கணும் என்ன ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தையும் சரின்னு சமத்தா அந்த தரையில சம்மணம் போட்டு உக்காந்துக்கிட்டான். சந்து பக்கம் போகும்போது சிவப்பி திரும்பி திரும்பி தன்னுடைய மகனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போறா. அவனும் அம்மாவை பார்த்து சிரிச்சுக்கிட்டே அங்க உக்காந்துருக்கான். அம்மா போனாலும் பையன் அடம் பிடிக்காம உக்காந்துருக்கிறது ஐயருக்கு கொஞ்சம் ஏமாத்தம், ஏன் அது ஆத்திரன்னு கூட சொல்லலாம். உடனே அந்த நேரம் பார்த்து அவர் வீட்டுக்குள்ள இருந்து அப்படின்னு அழுதுகிட்டே அவருடைய மகள் வயிற்று பேரன் வர்றான். அவனுக்கு வயசு 4 தான் இருக்கும். 4 விரலையும் வாய்க்குள்ள திணிச்சுக்கிட்டு சினுங்கிட்டே வர்றா. கண்ணா ஏண்டா கண்ணாளற இப்படி வா, மடியில வந்து தாச்சுக்கோ அப்படின்னு பேரனை கூப்பிடா. மாத்தேன் போ அம்மா அப்படின்னு அந்த குழந்தை வாயை பொளந்துக்கிட்டு அழ ஆரம்பிக்குது. அம்மா சாப்பிட்றாடா கண்ணா, சாப்பிட்டு வந்து உன்னை தூக்கிண்டுடுவா, சமத்தோனோ. அந்த பாரு அந்த பையனை, அவ அம்மாவும் எங்கேயோ தான் போயிருக்கா, உன்ன மாதிரி அவன் அழறானோ அப்படின்னு சோனையாவை காட்டி ஐயர் சொல்றாரு. சோனையா கையை தட்டிக்கிட்டு ஐயரோட பேரனை பார்த்து சிரிக்கிறான். ஐயரோட பேரனோ காலை உதச்சிக்கிட்டு அழுதுட்டு இருக்கா. தன்னோட பேரனுக்கு அவனை வேடிக்கை காட்ட போய் அவனுக்கு தம்பேரன் வேடிக்கையாகி போனானேன்னு ஆத்திரம் ஐயருக்கு. ஏன்டா சிரிக்கிற, அப்படியே போட்டேன்னு வச்சுக்கோ அப்படின்னு விளையாட்டா கண்டிச்சு தன்னோட எரிச்சலை தீர்த்துக்கிறாரு. அந்த பையன்தான் அசடு, அவனை நாம நன்னா அடிப்போமா அப்படின்னு பேரங்கிட்ட கேட்கிறாரு. பேர இவரோட பேச்செல்லாம் காதுல வாங்கிக்கல, ஊன்ட்டு அழுதுகிட்டே இருக்கான். இதை விட அசடு லோகத்துல உண்டோ, நன்னா உதைக்கணும் அப்படின்னு கருவிக்கிட்டே ஐயரோட மகள் எச்சி இலையோட தெருப்பக்கம் வர்றா. இலைய போட்டுட்டு கையை கழுவிட்டு, சனியனை கத்தி பிராணம் தொலைக்காத அப்படின்னு பல்ல கடிச்சுக்கிட்டு மகனை தூக்கிட்டா. என்னடி பெண்ணச்சா ஒன்னும் சாப்பிடாம இலைய கொண்டு வந்து எரிஞ்சிருக்க, எல்லாம் அப்படியே கிடக்கு, சாங்கிரி கூட அப்படியே கிடக்குதே, இப்படி வேஸ்ட் பண்ணுவாளோ அப்படின்னு ஐயர் அரட்டுறாரு. இந்த சனியனை சாப்பிட விட்டா தானே, சரி அவனை கத்த விடாத, அவனுக்கு போய் ஒரு ஜாங்கிரியை குடுனோம் அப்படின்னு சொல்லிட்டு சோனையாவை பாக்குறாரு. பார்த்துட்டு, ஏண்டா பயலே நோக்கு ஜாங்கிரி வேணுமா அப்படின்னு கண்ணை சிமிட்டிக்கிட்டே கேட்குறாரு. பையனுக்கு ஒன்றும் புரியலை. மிட்டாயிடா மிட்டாய், மிட்டாய் நோக்கு வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. மிட்டாயின்னு சொன்னது அந்த பையனுக்கு புரிஞ்சிருச்சு. சந்தோஷமா தலையை ஆட்டிக்கிட்டே எழுந்து வந்தா. அதோ அதுதான் மிட்டாயிடா, எடுத்து தின்னு பாரு, நன்னா இனிச்சு கிடக்கும், சாப்பிடு அப்படின்னு நாக்க சப்பு கொட்டி அந்த குழந்தைக்கு ஆசையை மூட்டி எச்சி இலையை காட்டுறாரு ஐயர். சோனையா தன்னோட பிஞ்சு கரங்களால எச்சி இலையில கிடக்கிற துண்டு ஜாங்கிரியை எடுத்து வாயில வச்சு அப்படியே சுவைச்சு போடுறா. இலை இலை போடல கீழே பூ அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டே சந்தில இருந்து சிவப்பி ஓடி வந்து அந்த ஜாங்கிரியை தட்டி விடுறா. துப்புல துப்பு அப்படின்னு அவன் நறுக்குல நறுக்குன்னு தலையில ஒரு குட்டு வைக்கிறா. சோனையா ஊன்னு அழுக ஆரம்பிக்கிறா. நாயே நான் எலும்பு முறிச்சு கஞ்சி ஊத்துற எச்ச பொறுக்கிறையா அப்படின்னு முதுகுல ஒரு அறைய விடுறா. குழந்தைய அடிக்காத செப்பே அப்படின்னு ஐயர் சொல்றாரு. இல்ல சாமி, நாங்க இல்லாத ஏழைப்பாளைங்க தான், இப்பவே கண்டிச்சு வளர்க்கலன்னா நாளைக்கு எச்சக்கலை பொறுக்கியா மாறிடும் அப்படின்னு இடுப்புல இருக்கிற சோனையாவோட முகத்தை தொடச்சிட்டு, நீ எல்லாம் எச்சியெல்லாம் சாப்பிடக்கூடாது சரியா அப்படின்னு குழந்தைகிட்ட ரொம்ப சமாதானமா பேசுறா. பையன் விம்மி விம்மி அழுதுகிட்டே ஐயரை காட்டி, இந்த சாமிதான் எடுத்து திங்க சொல்லுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறான். சிவப்பிக்கு அப்படியே உடம்பெல்லாம் பத பதக்குது, கண்ணெல்லாம் செவந்து போய் ஐயரை பார்த்து கேட்குறான், ஏன் சாமி உங்க பிள்ளையா இருந்தா சொல்லுவீங்களா? உங்க எச்ச ஒசத்தியா இருந்தா அது உங்களோட, என் பையனுக்கு எதுக்கு அதை தரணும் அப்படின்னு கோபமா கேட்குறா.
என்னடி சத்தம் அப்படின்னு கேட்டுட்டே பாத்திரத்துல கஞ்சியை கொண்டுட்டு அந்த வீட்டம்மா வராங்க. நீங்களே பாருமா, என் வீட்டு பிள்ளைக்கு எச்சி திங்க பழக்கி கொடுக்குறாருமா சாமி அப்படின்னு கண்ணை தொடச்சிக்கிட்டா. நான் என்ன பண்ணுவேண்டி, நீ கவரொரு பச்சை குழந்தை, உன் குழந்தைய நீ அடிக்கிற, நான் என்ன பண்றது சொல்லு அப்படின்னு சொல்லி, ஏண்டி சேப்பி, நான் தான் அவனை எடுத்து திங்க சொன்னேன்னு அவன் சொல்றாயே, அதை நீ நம்பிட்டு சண்டைக்கு வரியா அப்படின்னு. என் பையன் வர்றவனுக்கு பிறந்தவன் சாமி, பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு ஆக்ரோஷத்தோட சிகப்பி பேசுறா. ஐயர் அசந்து போயிறாரு. ஆமா, நான் சொன்னேன் வச்சுக்கியேன், எங்க வீட்டு கஞ்சியத்தானே தினம் குடிக்கிற, அது மட்டும் எச்சல் இல்லையா, அதுவும் எச்சல் தான் தெரிஞ்சுக்கோ அப்படின்னு பதிலுக்கு ஐயர் கோபமா சத்தமா சொல்றாரு. இந்தாங்க சாமி உங்க எச்சி கஞ்சி, நீங்களே குடிச்சுக்கோங்க, இந்த எச்சி எனக்கு வேணாம் அப்படின்னு தகர குவளைய தடால்னு சாய்ச்சி கீழே கஞ்சியை ஊத்திட்டு மகனை தூக்கி இடுப்புல பொத்துன்னு வச்சுக்கிட்டு வேகமா சிவப்பி நடந்து போறா. இதையெல்லாம் பார்த்துட்டு மனம் பொறுக்காம கர்ம கர்மம் எல்லாம் என் கர்ம கர்மம் அப்படின்னு தலையில் அடைச்சிக்கிட்டே ஐயரோட மனைவி உள்ள போறாங்க. உள்ள தோட்டத்துல தொட்டி நிறையா சிவப்பியோட உழைப்பால நிறைந்திருந்த தண்ணீரையும் பாத்திரம் நிறைய வச்சிருக்க சோறையும் பார்த்து அம்மாளுக்கு அந்த கண்ணே கலங்கிருச்சு. அடியே பாத்தையா, நம்மாத்து கஞ்சியை குடிச்சிட்டு வந்த கொழுப்புடி, இனிமே அவளுக்கு கஞ்சி ஊத்தப்படாது சொல்லிட்டேன், நாளையிலிருந்து சாதத்தை வடிக்காத, பொங்கிடு, அதுலதான் எல்லா சத்து இருக்கு அப்படின்னு ஐயர் வழக்கமான பல்லவிய திண்ணையிலிருந்து சற்று கண்டிப்பான குரல்ல சொல்றாரு. மறுநாள் இருந்து ஐயர் வீட்டுல சோத்தை வடிச்சாங்களோ பொங்குனாங்களோ தெரியாது, ஆனா வழக்கமா கஞ்சி வாங்க வர்ற சிவப்பிய மட்டும் மறுநாள் மறுநாள் என்ன, அதுக்கு பின்னாடி ஒரு நாள் கூட அந்த தெருவில் பார்க்க முடியல. இதோட கதை முடிந்தது. அன்பும் நன்றியும்.